ஆதலால் பதினான்கு வயதிலே வயதிலேயே இளைஞனுக்கு, அந்த சிறுவனுக்கு தியானத்தை போதிக்க வேண்டும். அப்படி போதித்தால்தான் அந்த இளைஞன் பெரியவனாகும் பொழுது அவன் செயல்பாடுகள் படைப்பாற்றல் திறன் மிக்கதாகவும், அவன் மற்றவர்களை சுயநலத்திற்காக பயன்படுத்த மாட்டான், மற்றவர்களை அவன் துன்புறுத்த மாட்டான், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட மாட்டான், மற்றவர்களை பார்த்து குறை கூற மாட்டான். அவன் வழியாக அன்பும் தியானத்தன்மையும் பேரன்பும் பகிர்தல் குணமும் வெளிப்படும். தியானிப்பவனால்தான் அவன் மற்றவர்களை நேசிக்க முடியும், அன்பு செலுத்த முடியும். தியானத்தின் ஆழத்தில் ஆழ்ந்து மௌனத்தில் கரை கண்டவன்தான் அவன் வழியாகத்தான் சரியான அன்பு வெளிப்படும். அந்த அன்பு பேரன்பிற்கு சமம். சாதாரணமாக அந்த அன்பு வெறுப்பாக மாறிவிடும். சாதாரணமாக இருக்கும் ஒரு மனிதன், ஆணவ மனதில் செயல்படும் மனிதனுடைய அன்பு வெறுப்பாக மாறும்.